யோ அந்த அம்மாவுடைய போனுக்கு கால் உடைஞ்சு போச்சுங்கிறாங்க இவரு என்னடாக்கா நடக்கிறது எல்லாம் நன்மைக்கேங்கிறாரு சொத்த விவசாயக்கட்ட மனசுல இருக்காரு பாத்தியா அம்மா என்ன அம்மா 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 அந்த ஐயப்ப நம்ம தங்கச்சிக்கு அமோகமான கருணை காட்டிட்டாருமா என்னப்பா அந்த கால்கார பையன் நம்ம தங்கச்சி கால் அடிச்சதுக்கு பரிகாரமா நம்ம தங்கச்சியே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாருமா ஐயப்பா உன் நம்பினவங்களை நீ கைவிடுறதே இல்லப்பா ஐயப்பா பாத்தியாமா நடக்கிறதெல்லாம் நன்மைக்குத்தான் நான் வர்றேன்ப்பா

கௌரிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது பெற்ற தகப்ப என் கடமை அது அவன் பொறுப்பு இல்லப்பா அவங்கிட்ட பணம் கேட்கறது முறையும் இல்லை நீ இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல அவர் பணம் கேட்க வேண்டாம் நீங்க கேட்டதா கேட்க சொல்லுங்க இன்னும் நின்னுட்டு இருதா எப்படி நீ இப்பவே பரப்பாதான எட்டரை மணி பஸ் பிடிக்க முடியும் சொல்லுங்களே இத பாருங்க உங்க அப்பா பரப்பு போற வேகத்தை பார்த்தா அவரை நம்பி பிரயோஜனம் இல்லை

ஐயப்பனை பத்தி பாடுறதுக்கு உங்களை போல வேற யாருமே இல்லைங்க நீங்க கண்டிப்பா பாடணும் நிச்சயமா முருகேஷ் தேதி ஃப்ரீயா இருக்கான்னு பாரு எந்த மாசம் கார்த்திகை மாசம் எந்த வருஷம் என்னங்க இந்த வருஷம் தாங்க இந்த வருஷமா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு டேட்டே இல்லைங்க நீங்க அப்படி சொல்லக்கூடாது தெய்வ காரியம் முருகேஷ் கொஞ்சம் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி பாரு எப்படி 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 சாமியே சரணம் அட்ஜஸ்ட் பண்றேன் அட்ஜஸ்ட் பண்றேன் சாமியே சரணம் ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் இருக்கு சந்தோஷம் பாத்தீங்களாப்பா உங்க கையால மாலை போட்டதும் உடனே ஐயப்பன் புகழ் பாட எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு வீட்டுல அண்ணே அண்ணி எல்லாரும் எல்லாம் நல்லா இருக்காங்க ஏதாவது விசேஷம் உண்டாப்பா அண்ணு ஏதாவது சொல்லி அனுப்புனாரா கௌரி கல்யாண விஷயமா உங்ககிட்ட பணம் கேட்க சொன்னா தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளையா பாருங்க செலவை பத்தி கவலைப்படாதீங்கப்பா நியாயமா அது என் தங்கச்சிக்கு நான் இது கூட செய்யக்கூடாதா அண்ணனுக்கு தான் என் மேல கோபம் அவரோட குழந்தையால கட்டிக்கலன்னு என் மேல வெறுப்பு அதனாலதான் என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு நடந்ததை மறந்துறப்பா நீர் அடிச்சு நீர் விலகாது அண்ணன் தம்பிக்குள்ள பகக்கூடாது கூடாது நான் வரட்டுமா சாப்பிட்டு போலாம் உங்ககிட்ட காசு இருக்கலாம் ஆனா திடீர்னு உங்களுக்கு கையோ காலோ பழிச்சுதான் உதவி செய்யறதுக்கு ஒருவன் சொல்லி யாராவது வேண்டாங்களா அதனால தானே சொல்றேன் என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டி அதுக்கு மடிவிங்கிற அந்தஸ்த கொடுத்தா போதுங்க உங்களை கவனிச்சுக்கிற ஒரு வேலைக்காரியா இருந்துட்டு போட்டும் ஒரு பொண்ணுக்கு வாழ்வு கொடுக்கறதா நினைச்சுக்கீங்க ஆண்ட போய் தங்கச்சிக்கு கண் பார்வையா கொடுக்கல தவிர அழகு அதிகமா கொடுத்துருக்காங்க கௌரி போக்கா தம்பி போட்டா பண்ண சும்மா செலவனா தம்பி பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்கிறான் அப்ப முகூர்த்தத்துக்கு நாள் பாக்காங்களா நேர்ல பார்த்து சொல்றேன் பரப்படுங்க பரப்பிடுங்க வாங்க கௌரிமா கௌரி கௌரி என் ஏமாச்சு இருக்க கௌரி என்னமா நடந்தது என்ன நடந்ததா எது இல்ல உங்க வீட்டு கௌரி கௌரிமா இது என்ன ஆச்சு

உங்க கால்ல விழுந்து கேக்குறேன் என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுங்க ஐயா புண்ணியமா நினைச்சுக்கீங்க கெட்டு போன பொண்ணையும் கெட்டு போன பாலையும் வீதியில கொட்ட வேண்டியதுதான் உன் தங்கச்சிய மனைவியா ஏத்துக்கிற அளவுக்கு நான் ஒன்னு பெரிய தியாகி இல்ல எவனாவது இழைச்சவன் வருவான் அவன் தள்ள கொண்டு போய் தங்கச்சிய கட்டு அக்கா பாக்க போலாம் ஐம்பது வருஷமா மலைக்கு போறீங்களே அதுக்கு கிடைச்ச பரனை பார்த்தீங்களா இன்னுமா அந்த ஐயப்பட நம்புறீங்க ஐயப்ப இருக்கிறான் அவன் மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கை என்னைக்குமே குறையாது சட்டமாக சீரழிஞ்சி நிலையிலுமா அந்த ஐயப்பீங்க இதுவும் நன்மைக்குதான் சொல்றீங்களா நடந்ததுக்கு காரண காரியங்கள் தெரியாம இருக்கலாம் ஆனா அந்த தர்ம சாஸ்திரா நம்புறவங்களுக்கு நன்றியை தான் செய்வேன் கோயம் விடுங்க உங்களுக்கு பெத்த பாசம் கொஞ்சம் கூட இல்லையே உங்களை அப்பா சொல்றதுக்கு நான் வாக்க போறேன் ஆனா மாற கூட நினைக்கு தானே நினைக்கிற இந்த குடும்பத்துல பொண்ணு கொண்டா நெக்ஷன் நமக்கு தான் இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுக்கு இருக்க கூடாது வாழ போகலாம் நீங்க யாரு அந்த வீட்டுக்கு விட்டு வெளியே போக வேண்டாம் எங்கிடானது ஏன் உனக்கு எது கூட வேண்ணா நாங்க அந்த வீட்டுக்கு வெளியே போகணும் எல்லா நன்மைக்கின் அப்பா சொன்னது உங்களுக்கு தப்பா இருக்கலாம்